ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக அப்போஸ்தலரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 14வது வசனம். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். பிரியமானவர்களே, இங்கு நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் எல்லாரும், அதாவது சீசர்களும் அதே போல ஸ்திரீகளும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் கூட அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலே வேண்டுதலிலே தரித்திருந்ததை நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், மிக முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால் ஒருமனம். ஆமேன், அல்லேலூயா. சகோதரர்கள் அங்கே இயேசு கிறிஸ்துடைய தாயார் மற்றும் ஸ்திரீகளும் அங்கே சீசர்களும், இவர்களுக்குள் காணப்பட்ட ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் ஒருமனம் காணப்பட்டது, ஐக்கியம் காணப்பட்டது. அடுத்தது, அந்த ஒருமனமும் அந்த ஐக்கியமும் எதை சார்ந்ததாக இருந்தது என்று சொன்னால் ஜெபத்தை சார்ந்ததாக இருந்தது. ஆம், முதல் ஆதி சபையின் எழுப்புதல் இந்த இடத்துலதான் ஆரம்பித்தது. இந்த எழுப்புதல் உலகம் முழுவதுக்கும் கடந்து போனது. 237 நாடுகளையும் அசைத்த ஒரு எழுப்புதல் என்று சொன்னால் இந்த எழுப்புதல் தான். அதற்கு பின்னால் ஒரு ஒருமனம் இருந்தது. அதற்கு பின்னால் ஒரு ஜெபத்திற்கான அர்ப்பணிப்பும் ஐக்கியமும் இவர்களுக்குள் காணப்பட்டது. அதனுடைய விளைவு ஒட்டுமொத்த உலகத்தையும் அசைத்தது. முழு ரோம ராஜ்யத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஜெபத்தின் இந்த எழுப்புதலுக்கு முடியும் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிற நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலே தரித்திருப்போம் என்று சொன்னால் நம் காலத்திலும் இப்படிப்பட்ட அசைவை தேவன் நிச்சயம் செய்வார் என்று விசுவாசிப்போம். ஆமேன், ஆமேன்.